அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அரண் தமிழ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி compost தான் பண்ண போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற டெய்லி compost, டெய்லி வேஸ்ட்டை நீங்கள் எப்படி compost பண்ணுறது, பெரிய பாக்ஸ் வேணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது கவர் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஹோல்ஸ் இருந்தால் போதுங்க. அது எந்த வித பக்கெட்டாக இருந்தாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம compost பண்ண போகிறோம். இந்த சைஸில் உங்கள்கிட்ட ஒரு பக்கெட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சூப்பராக compost பண்ணலாம். நம்ம செடிகளுக்கு தேவையான உரங்களை நம்மளே பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் இருந்து இந்த மாதிரி நமக்கு டெய்லியும் நம்மளுடைய கிச்சன் வேஸ்ட் கிடைக்கும். அது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் டெய்லியும் கட் பண்ணி போடுற வேஸ்ட்டான காய்கறிகளை நல்லா சிறு சிறு துண்டுகளாக போட்டுக்கோங்க. நல்லா பொடியாக இருந்துச்சுன்னா ஈஸியாக மக்கிரும். இந்த மாதிரி வெங்காயத்தோல், எலுமிச்சப்பழத்தோல், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. என்ன தோல் இருந்தாலும் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. முதல்ல நம்ம இந்த பக்கெட் எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பக்கெட்டில் முதல்ல ஹோல்ஸ் இருக்கணுங்க. பக்கெட்டில் நிறைய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு லேயர் மண் போட்டுக்கலாம். என்னோட மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா மண்புழுக்கள் எப்பொழுதுமே நிறைய இருக்குங்க. இப்படி ஒரு லேயர் மண் போட்டோங்க. ஒரு லேயர் நம்ம மண் போட்டாச்சு. அது எந்த மண்ணாக வேணாலும் இருந்துக்கலாம். நான் என்னோட தோட்டத்தில் எடுத்த சாதாரண தோட்டத்து மண் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல் லேயர் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் compost வந்து ஒரு லேயர் போடும். அடுத்தது மறுபடியும் நம்ம மண்ணை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல உங்கள்கிட்ட புளிச்ச தானே, இந்த பக்கம் வா, நீ வெளிச்சத்தை இது பண்ணாது. இது கூட உங்கள்கிட்ட புளிச்ச மோர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக மண்புழு இருக்குது, எவ்வளோ பெரிய மண்புழு இருக்குது. ஈஸியாக இந்த கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையுமே இதை மக்க வச்சிருங்க.
இந்த மாதிரி போட்டிங்களா? அடுத்த லேயர் மறுபடியும் நம்ம மண்ணை போட்டுக்கலாம். இது kitchen waste போட்டுக்கலாம். இந்த மாதிரி பெருசாக இருக்குன்னா இது எல்லாமே சிறுசு, இதை பிடித்தணும். இப்போ நான் என்னோடய kitchen waste எல்லாத்தையுமே சேர்த்துட்டேங்க. இது இன்னைக்கு ஒரு நாள் நம்ம கிச்சனில் கிடைச்ச kitchen waste. அப்போ அதுக்கு இந்த மாதிரி தொட்டி நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிக்கிறோம், இதுக்கு மேலே வந்து நம்ம மண்ணை ஃபில் பண்ணிக்கலாம். தனும் அந்த டீ தூள் வேஸ்ட் இருந்துச்சு பாரு, அதை எடு. இது மேலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு இது வந்து தயிர், புளிச்ச தயிர் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி இது வந்து டீ தூளோட வேஸ்ட்டு, நான் டீ தூளோட வேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மாடித்தோட்டம் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கிச்சன் compost தான். compost செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சூப்பராக உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் கிச்சன் மாடித்தோட்டம் தொடங்கிடுவீங்கங்க. அதுக்கு முதல் படி நீங்கள் மாடித்தோட்டம் தொடங்கணும் அப்படின்னா நமக்கான உரங்களை நம்மளே தயார் பண்ணிக்கிறது தான். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரண மண் எடுக்கிறோம். அந்த மண்ணை இந்த மாதிரி நீங்கள் போடுறீங்க, அவ்வளோதாங்க. உங்களுக்கு ஒரு பேக் ரெடி ஆயிடுச்சு. ஒரு க்ரோ பேக்கான ஒரு சத்தான மண் வந்து உங்களுக்கு மண் கலவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மண் எல்லாமே நல்ல ஈரமாக இருக்குது. நான் வந்து இப்போ இது மேலே எந்த கரைசலுமே தெளிக்கலை. இப்போ இதே ரொம்ப வந்து நம்ம சம்மரில் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இது மேலே நம்ம லேசாக கரைசல் தெளிச்சுக்கலாம். இதை வந்து நான் ஒரு ஒரு வாரம் 5 டேஸ், 5 டேஸ்க்கு அடுத்து இதை ஒரு கலரி விடணுங்க, ஒரு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இதே மாதிரி ஒரு வீக்லி ஒன்ஸ், வீக்லி ஒன்ஸ் ஒரு 3 வீக்ஸ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடணும். டெய்லி ஓப்பன் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 45 டேஸ் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த உரங்கள் எல்லாமே ஈஸியாக மக்கி நமக்கு சூப்பரான உரம் கிடச்சிரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இதோட அப்டேட் வீடியோ நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இதை நான் இந்த அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.